அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ரேகா. நான் வந்து ஸ்பெஷல் எஜுகேட்டராக இருக்கேன். Early intervention centre for HI, ஹெச்ஐனா காது கேட்காத குழந்தைங்க இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு ஏசி சென்டர் வந்து ஒர்த் ட்ரஸ்ட் மூலயமா வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க. மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகம் மூலமாகவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இங்கே எங்ககிட்ட வந்து 12 குழந்தைங்க இருக்காங்க. இதில் வந்து 7 குழந்தைங்க வந்து காக்லியர் இம்ப்ளான்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு காக்லியர் வந்து அறுவை சிகிச்சை வந்து செஞ்சுட்டு அது மூலயமா வந்து நாங்கள் இங்கே பயிற்சி கொடுக்குறோம். இப்போ காக்லியர் இம்ப்ளான்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ரைவேட்டாக பண்ணணும்னா நிறைய வந்து செலவாகும். கலைஞர் காப்பீடு திட்டம்ன்றத ஒரு காப்பீடு, அந்த காப்பீடு திட்டம் மூலயமா தான் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் அவங்களுக்கு வந்து காக்லியர் இம்ப்ளான்ட் வந்து ஃப்ரீயாக வந்து சர்ஜரி பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அவ்வளோ லாங் வந்து எங்களால் வீக்லி 2 டேஸ் கிளாஸ் மட்டும் போக முடியுது, மீதி 3 டேஸ் போக முடியல அப்படின்றப்போ எங்களோட பயிற்சி மையத்துக்கு வந்து இங்கே வராங்க. இந்த சென்டர் எங்கே இருக்குதுன்னா வாலாஜால வந்து சௌராஷ்டிரா நகராட்சி துவக்கப்பள்ளி வெத்தலைக்கார தெருன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல் அது. இப்போ காக்லியர் இம்ப்ளான்ட்டாக இருந்தாலும் சரி, இயரிங் எய்டாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு நம்ம ரெகுலராக வந்து ஸ்பீச் கொடுத்துட்டே இருக்கணும். அப்படி ஸ்பீச் கொடுத்துட்டே இருந்தால் அவங்க கட்டாயம் வந்து நல்லா பேசுவாங்க. மற்ற குழந்தைங்களோட ஒருங்கிணைந்து சாதாரண பள்ளியில் படிக்கணுன்றது தான் இந்த இயர்லி இன்டர்வென்ஷன் சென்டரோட முக்கிய நோக்கம்.